பட்டுக்கோட்டை அழகிரி சொன்னார், ஈட்டி எட்டியவரை பாயும், பணம் பாதார வரை பாயும். எங்கள் தலைவர் தந்தை பெரியாரின் கொள்கை அண்டபிண்ட சராசரங்களை எல்லாம் தாண்டி அதுக்கு அப்பாலும் பாயும் என்று சொன்னார். அவ்வளவு பெரிய ஆற்றல் இந்த கொள்கைக்கு உண்டு, சுயமரியாதை இயக்கத்தினுடைய தத்துவத்திற்கு உண்டு. இன்றைக்கு RSS மிகப்பெரிய தொற்று நோயாக அதை இன்றைக்கு நாட்டு மக்களை பிளவுபடுத்த, அழிக்க ஒழிக்க செய்யக்கூடிய காரியத்திற்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய பகுத்தறிவு சூரணம் மாமருந்தாக இருக்கிறது. RSS என்கின்ற ஒரு ரகசிய அமைப்பு எங்கே பதிவு செய்திருக்கிறான், யார் நடத்துகிறான் என்பதை தெரியாத ஒரு அமைப்பு, ஒரு கற்பனையான மூடத்தனமான ஒரு கதையை சொல்லி அதற்காக ஒரு மசூதியை எடுத்து மிகப்பெரிய அளவிற்கு அதை இஸ்லாமிய பெருமக்களுடைய நம்பிக்கையிலே மிகப்பெரிய அழிவை இழிவை உருவாக்கி கலவரத்தை உருவாக்கினார்கள். எந்த தமிழ்நாட்டிலே காலூட்ட முடியவில்லையோ அந்த தமிழ்நாட்டிலே சிக்கந்தர் மலை உருவாக போகிறது, உருவாகிவிட்டது. தமிழ்நாட்டிலேயே இஸ்லாமிய அங்கே மிகப்பெரிய ஆதிக்கம் வருகிறது என சொல்லி ஒரு கலவரத்தை உருவாக்குவதற்கு மூடத்தனத்தை பரப்புகிறார்கள், மூட நம்பிக்கையை பரப்புகிறார்கள்.